பெங்களூரில் நடந்த ஐடி ஊழியர் அப்துல் சுபாஷுக்கு நடந்தது போல் இந்த உலகத்தில் யாருக்கும் நடக்கக்கூடாது. பெண்களுக்கு தான் சட்டம் என்று நினைத்தோம், ஆண்களுக்கு சட்டம் இல்லை என்று நினைத்தோம். மிகவும் கேவலமான நீ உத்தரப்பிரதேஷ் நீதிபதியே 5 லட்ச ரூபா லஞ்சத்தை கேட்டிருக்காருங்க. அப்போ தான் அந்த கேஸ் உன் பக்கம் தருவேன் அப்படின்னு. ஆனால் அவருடைய அப்துல் சுபாஷனுடைய மனைவி நிக்கிதா சிங்கானி தலைவருமா இருந்துட்டாங்க. கடைசியில் ஹரியானாவில் போய் கைது செஞ்சுருக்காங்க. இந்த கொடுமை எங்கேயும் பார்க்க முடியாது. பெண்களுக்கு தான் நாம் பாதுகாப்பு கேட்டுட்டு இருந்தோம். ஆண்களுக்கும் பாதுகாப்பு வேணுங்க, ஆண்களுக்கும் நியாயம் வேணும் என்பதான் நம்ம சொல்கிறோம். என்னுடைய சாம்பல் நீதிமன்றத்தில் எனக்கு நீதி கிடைச்சா என்னுடைய சாம்பல் கங்கை கரையில் கரையுங்க, நீதி கிடைக்கவில்லை என்றால் அதே நீதிமன்ற சாக்கடையில் கரைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்துல் சுபாஷ். 40 பக்கம் 90 நிமிட வீடியோவை பயன்படுத்தி பெண்களுக்கு தான் பாதுகாப்பு வேணும்னு நாமெல்லாம் கேட்டுருந்தோங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் ஆண்களுக்கும் பாதுகாப்பு வேணுங்க, ஆண்களுக்கும் சட்டங்கள் வேணுங்க. இதுதான் இந்த கிரைம்.